விருச்சக ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். விருச்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நட்சத்திரம் நாலாம் பாதம், nusham நட்சத்திரம், kettai நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்கர நிவர்த்தி பார்த்திங்கன்னா எண்ணற்ற மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வக்கர நிவர்த்தியாக இருக்கும். நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு, நீங்கள் பட்ட துன்பங்களுக்கு ஒரு சுகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வக்கர நிவர்த்தியாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா விருச்சக ராசிக்கு நாலாம் அதிபதி சனி பகவான் அங்கே வக்கரமாகும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தொழிலில் முன்னேற்றங்கள் இல்லை, தொழிலில் மாற்றங்கள் இல்லை. ஏன்னா அந்த வக்கரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியே பத்தாம் பார்வையை பார்ப்பார். அப்போ என்ன ஆச்சுன்னா தொழிலில் நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா இருக்குது சார். நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன், அது பார்த்தீங்கன்னா அது ப்ராஃபிட் இல்லாமல் போயிடுச்சு. நான் ஒரு ப்ராஜெக்டில் பணத்தை போட்டேன், அது கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆகலை. நிறைய பேருக்கு என்னென்னா தொழில் மாற்றம் ஆயிருக்கும். அந்த தொழில் மாற்றம் நல்ல நிலைக்கு போயிருந்தால் பிரச்சனை இல்லை, அது பார்த்திங்கன்னா நஷ்டத்துக்கு தான் போயிட்டுருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு தொழிலில் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னா சனி பகவான் நாலாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அந்த தொழில் ஸ்தானத்தை வக்கர நிவர்த்தியாய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தொழிலில் வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்புகள் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். அந்த மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாற்றங்களாக கண்டிப்பாக நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியிலேருந்து இருக்க போகுது. அதுக்கான முயற்சிகளை மட்டும் இந்த விருச்சக ராசி அன்பர்கள் செய்தால் போதும். உங்கள் நீங்கள் என்ன நினச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம இதுக்கப்புறம் பிஸ்னஸை ஜெயிக்க முடியாது, நம்ம அவ்வளோதான், நம்மளுக்கு கடன் அதிகமாகிடுச்சு, இதுலேருந்து தோக்க தான் போகிறோம், இது வந்து லாஸில் தான் போக போகுது, அது மாதிரி கிடையாது. விருச்சக ராசி அன்பர்கள் சில பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் யாருக்கு வரும்னா இந்த விருச்சக ராசிக்கு தான் வரும். அந்த திடீர் அதிர்ஷ்டம்னா என்ன? லாட்ரி விழுந்துருமா? இல்லை சார் எனக்கு ஏதாவது பணம் ஏதாவது மேலேருந்து கொட்டிடுவாங்க, அப்படி கிடையாது. ஒரு சில முக்கியமான முடிவுகளை கரெக்டாக எடுத்துடுவீங்க. அதுதான் வாழ்க்கை மாற்றத்தை விருச்சக ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே கொடுத்துருக்கு. யாரும் செய்யாத மாற்றங்கள், யாரும் யோசிக்காத விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்களே. இன்னொருத்தர் யோசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிடுவீங்க. அது பிரச்சனையாக இருந்தது, இப்போ நேரம் சரியில்லாதனால அவ்வளோதான். அதுக்காக நீங்கள் வந்து இல்லை நம்ம தோத்துட்டோம்னா நினைக்காதீங்க. ஒரு டெம்பரவரியான விஷயம். அந்த டெம்பரவரியான விஷயம் இப்போ நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மாறப்போகுது. அப்போ தொழிலில் நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வேலையில் அவ்வளோ பிரச்சனை, வேலையெல்லாம் விட்டுருப்பீங்க. சில பேர் வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள் வந்திருக்கும். சில பேர் கம்பெனியும் மூடி இருப்பாங்க. என்ன பண்ணுறது? வேலை பார்த்திங்கன்னா சில பேருக்கு வேலை விட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் கம்பெனியை மூடும்போது என்ன பண்ண முடியும், வெளில தானே வந்தாகணும். சில பேர் லே ஆஃப் பண்ணியிருப்பாங்க, அது நடந்தானே ஆகணும். அப்போ அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வர முடியுமா? எனக்கு திருப்பி ஒரு வேலை கிடைக்குமா? எனக்கு திருப்பி அதே மாதிரி பழைய மாதிரி ஆயிடுவானான்னு கேட்டால் கண்டிப்பாக நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்து ஆகணும். அது வரைக்கும் இன்டர்வியூ வரும். சில நேரத்தில் கூப்பிட்டு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவாங்க. சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்க, இல்லை உங்களுக்கு அடுத்த வாரம் போஸ்ட்போன் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் எல்லாம் ஓகே, சம்பளம் பேசும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே வாங்கின சம்பளத்தை விட இருபது பர்சன்ட் கம்மியாக இருக்கும், ஏற்கனவே இருந்த பொசிஷனை விட இருபது பர்சன்ட் கம்மியாக இருந்திருக்கும், அதனால் வேலைக்கு போயிருக்க மாட்டீங்க. ஆனால் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த வேலை, நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம் கிடைத்தே தீர வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. சனி பகவான் அதை கொடுத்தே தீர்வார். சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆனும்போது தன்னிலையோடு இருப்பார். அந்த தன்னிலையோடு இருக்கும்போது என்ன ஆகும்னா, சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அந்த பழமொழிக்கு ஏற்ப உங்களுக்கு கொடுக்க தான் போகிறாரு, நீங்களும் வாங்கிக்க தான் போகிறீங்க, நல்லா தான் இருக்க போகிறீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பிரச்சனை வந்து நீண்ட நாள் கிடையாது, டெம்பரவரியான விஷயம்தான். அதுக்கு மேலே உங்கள் ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கிறதுனா நல்லது அது. ஏன்னா ஜாதகத்தில் சில பிரச்சனைகள் எப்போவுமே பார்த்திங்கன்னா மற்ற கிரகநிலைகள் சாதகமாக இல்லாதனால, மற்ற தசாபுத்திகள் சாதகமாக இல்லாதனால உங்கள் பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அதுக்கு உங்கள் சுயஜாதகம் ஒரு வாட்டி பார்த்துங்க, தப்பு இல்லை. ஆனால் எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார், எனக்கு நிவர்த்தி ஆகிடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வருகின்ற நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வேலையில் மாற்றங்கள், வேலையில் முன்னேற்றங்கள், வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், வேலையில் பட்டம் பதவிகள், முக்கியமான விஷயம் அதுதான். வேலையில் பார்த்தீங்கன்னா உங்களை நசுக்கு நசுக்கு நசுக்கியிருப்பாங்க, அவ்வளவு டார்ச்சர் கொடுத்துருப்பாங்க. ஒரு மூணு பேர் செய்கிற வேலையை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்துருவாங்க. அவ்வளோ ப்ரெஷர் தான் சார் என்னை வேலையே வச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க, எனக்கு வேறு வயசு வேறு அதிகமாகிடுச்சு சார், இதை விட்டால் நான் என்ன சார் பண்ணுறது, நான் ஹவுசிங் லோன் கட்டிகிட்டு இருக்கேன், கார் லோன், இந்த ஒரு கமிட்மெண்ட்டில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் அப்பாடா இதுக்கப்புறமா நம்மளை ஃப்ரீயாக விட்டாங்களேன்ற ஒரு நிலை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக விருச்சக ராசி அன்பர்களுக்கு உண்டு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும். அது வரைக்கும் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அதை தாங்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். அதான் ரொம்ப முக்கியம். எல்லாருமே தாங்குவாங்களா, எல்லாருமே தாங்க முடியுமான்னு கேட்டால் எல்லாராலையும் முடியாது. ஆனால் விருச்சக ராசி அன்பர்கள் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்கக்கூடிய திறன் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க, இல்லை சார் நாங்கள் மட்டும்தான் இப்படி தாங்கணுமா, வேறு யாரும் தாங்க மாட்டாங்களா அப்படின்னு கேள்வி கூட கேட்கலாம். அந்த தாங்கும் திறன் இருக்கவங்களுக்கு தான் கடவுள் கஷ்டப்படுத்திகிட்டே இருப்பார். ஆனால் என்னைக்கா ஒரு நாள் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது மற்றவங்களோட மூன்று மடங்கு நன்கா நன்றாக வாழக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி என்பது. அதை மட்டும் மறந்துடாதீங்க.
நல்லா இருக்கும்போது நல்ல ஒரு நிலைக்கு வருவீங்க. நேரம் சரியில்லாத போது கொஞ்சம் கஷ்டம் அதிகமாக தான் இருக்கும் விருச்சிக ராசி. ஏன்னா கால புருஷனுக்கு எட்டாவது ராசி. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அஷ்டம ராசின்னும் போது கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக தான் வரும். அதுலேருந்து வெளில வந்துடுவீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே நேரத்தில் கொஞ்சம் பொறுமையோடு இருக்கணும். நிறைய பொறுமை இல்லாதனால தான் நிறைய பிரச்சனை விருச்சிக ராசி என்பது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக நல்ல நல்ல மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும். நிறைய பேருக்கு இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கார், வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அனுகூலமான சூழ்நிலை நவம்பர் பாஞ்சாம் தேதிக்கு மேலே இருக்குது. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் கம்பெனிக்கு ஏதாவது ஒரு வண்டி வாங்கணும், ஒரு சரக்கு வாகனம் வாங்கணும், ஒரு வேன் வாங்கணும், ஒரு டாடா ஏஸ் வாங்கணும், அதெல்லாம் நவம்பர் பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வாங்க, எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, சார் நான் ஒரு ரொம்ப நாளாக கார் வாங்கணும்னு ட்ரை பண்ணுறேன், நவம்பர் பாஞ்சாம் தேதிக்கு மேலே வாங்க, நல்ல காராக வாங்க முடியும். நீங்கள் பழைய காரே நிறைய பேர் விரும்புவாங்க விருச்சிக ராசி என்பது. அந்த பழைய காரே கூட உங்களுக்கு நல்ல காராக அமையும் நவம்பர் பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம். அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் கண்டிப்பாக வாங்கிடுவேன். என்ன சார் கடன் பிரச்சனை இருக்குது சார், கடனில் போய் எங்கே சார் வீடு வாங்குது, சில பேர் கேட்குறவங்களாம் இருக்காங்க. அப்படி இருந்தால் கூட அதுக்கான சூழல் தான். எப்போவுமே மனுஷன் ஒரே மாதிரி கஷ்டத்துலேயே யாருமே இருக்கிறது இல்லை. எல்லாருக்கும் ஒரு நா வாழ்க்கை நிலை மாறுது. அந்த மாதிரி வாழ்க்கை நிலை விருச்சக ராசி என்பதற்கு நவம்பர் பாஞ்சாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை மட்டும் பண்ணுங்கள். ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிட்டீங்க, சில பிரச்சனைகள் இருக்குது, உங்களால் வாங்க முடியாத சில சூழ்நிலைகள்லாம் இருக்கலாம். ஆனால் வீடு வாங்கினதுக்கப்புறம் ஒரு நல்ல வேலை கிடைச்சா, வீடு வாங்கினதுக்கப்புறம் ஒரு நல்ல பிஸ்னஸ் அமைஞ்சா என்ன பண்ணுவீங்க? அப்போ அதுக்கான முயற்சிகளும் கண்டிப்பாக பண்ணிங்கன்னா வெற்றி உறுதி. அதே போல் இந்த விருச்சக ராசியில் இருக்கீங்க, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய போட்டிகள் அதிகமாகும், பொறாமைகள் நிறைய ஆரம்பிக்கும், திஷ்டி தோஷங்கள் வரும். அதனால் உடல்நிலை பாதிப்புகள், அதனால் விபத்துகள், அதனால் ஒரு ஆக்சிடெண்ட்டு, வண்டியில் போயிட்டே இருப்பீங்க, திடீர்னு யாராவது ஒருத்தர் பின்னாடி வந்து இடிப்பாங்க, இல்லை நீங்கள் போய் யாராவது இடிக்க வேண்டி வந்துடும். அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க, திஷ்டி சுற்றி போட்டுக்குங்க, அதனால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதே போல் விருச்சக ராசியாக இருக்கீங்க, உடல் நலத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் ஆறாம் வீட்டை பார்ப்பார். இந்த ஆறாம் வீட்டை பார்க்கும்போது நோய் கண்டிப்பாக வரும், கொஞ்சம் அதிகமாகும். ஏற்கனவே இருக்குது உங்களுக்கு, அது அதிகமாகக்கூடிய சூழ்நிலை வரும். சில பேருக்கு பிபி வரும், சில பேருக்கு ப்ரெஷர் அதிகம், சில பேருக்கு பார்த்திங்கன்னா சுகர் வரும், சில பேருக்கு பார்த்திங்கன்னா பெண்களாக இருக்கீங்க கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைலாம் இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த விஷயத்தில் ரெகுலரான மெடிக்கேஷன், ரெகுலரான மருந்து, ரெகுலரான உணவு பழக்க வழக்கங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் அதிகமாகாமல் இருப்பதற்கு நம்ம பார்த்துக்கலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் குழந்தை சார்ந்த விஷயங்களை செலவு வந்து தான் தீரும். அதனால் குழந்தை சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் ஒரு படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அவர் படிப்பாரா படிக்க மாட்டாரான்னு பார்த்துட்டு அதுக்கு இந்த மாதிரி காலேஜில் சேர்க்கறது, செலவு பண்ணுறதெல்லாம் செய்யுங்க. இல்லைன்னா அந்த பணம் வேஸ்ட்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம குழந்தை தான், நம்ம குழந்தைக்கு நம்ம செலவு பண்ணாமல் யார் செலவு பண்ண போகிறா? சொத்தை விற்று கூட செலவு பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கு அவங்க படிப்பாங்களா, அவங்ககிட்ட கேட்டுங்க. அவங்களுக்கு பிடிக்காத சப்ஜெக்ட்லாம் நீங்கள் டிசைட் பண்ணுவீங்க. ஏன்னா விருச்சக ராசி அப்படின்னாவே நீங்கள் சொல்கிறதான் மற்றவங்க கேட்கணும்னு நினைப்பீங்க. அது உங்கள் குழந்தையா இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க, இன்னும் அதிகமாக சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும்.
அந்த குழந்தைக்கு அந்த பையனுக்கு அது பிடிக்குமா, அந்த பொண்ணுக்கு அதை படிப்பாங்களா அப்படின்னு தெரியாது. அதை ஒரு வாட்டி கேட்டுட்டு உங்கள் சகோதரன் மாதிரி நினச்சி உங்கள் பசங்களை நடத்திட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வராது, செலவுகள் மிச்சமாகும். அதேமாதிரி அவங்களுடைய உடல் நலத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு குழந்தை வச்சுருக்கீங்க, ஒரு பத்து வயசு கூட குழந்தை இருக்குது, அதுக்கு பார்த்திங்கன்னா சளி தொந்தரவுகள்லாம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அடுத்த நவம்பர் மாதம் பாஞ்சாந்தேதிக்கு மேலே வரும். அதனால் பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற சூழ்நிலைகள்லாம் வரும். அதில் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா நிறைய மருத்துவ செலவுகள் கம்மியாகும். ஜாக்கிரதையாக இருப்பது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாப்போ தசாபதி தந்தாலும் பலன்கள் மாறுபடும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல கிரகங்கள் இருக்குன்னு நம்ம சொன்ன பலன்களோட பாசிட்டிவான பலன்கள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு கிரகங்களுடைய தசாபுத்திகள் சரியில்லை. நிறைய விருச்சிக ராசி என்பது பார்த்திங்கன்னா இந்த கேது திசையில் நிறைய பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. அடுத்து சுக்கிர திசை வந்திருக்கும். சில பேருக்கு நல்லது நடந்திருக்கு, சில பேர் கெட்டதும் நடக்கும் சுக்கிர திசையில். உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்துக்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.